ஒரு பிரச்சனை முடிவதற்குள்ள அடுத்த பிரச்சனையை திட்டமிட்டு இந்திய நாட்டு முஸ்லிம்கள் மீது திணித்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த பிப்ரவரி பதினொன்று அன்று ஒன்றிய உள்துறை அமைச்சகம் ஒரு ஜீவோவை வெளியிட்டது. இந்திய ஜனநாயகத்தின் அடிப்படை உரிமைகளை இந்த அரசாணை கேள்விக்குறியாக்கி இருக்கிறது. வந்தே மாதரம் பாடலை அனைத்து குடிமக்களும், குறிப்பாக அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் அரசு விழாக்களிலும் பாடுவது கட்டாயம் என இந்த ஜீவோ சொல்லுகிறது. இது வெறும் தேசபக்தி தொடர்பான விவகாரம் மட்டுமல்ல, இது ஒரு சமூகத்தின் மத நம்பிக்கையையும் அரசியலமைப்பு சட்டம் வழங்கியுள்ள சுதந்திரத்தையும் உரசி பார்க்கும் ஒரு செயல். இந்த வந்தே மாதரம் பாடல் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டில் பங்கிங் சந்திர சாட்டர்ஜி எழுதிய ஆனந்த் மட்டி என்ற நாவலிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்த நாவலின் பின்னணியே முஸ்லிம்களுக்கு எதிரான கருத்துக்களையும் வரலாற்று திரிபுகளையும் கொண்டதுதான் என்பது நிதர்சனமான உண்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழிலேயே ரவீந்திரநாத் தாக்கூர் அவர்கள் காங்கிரஸ் செயற்குழுவுக்கு எழுதிய கடிதத்தில் இந்த பாடலின் சில பகுதிகள் முஸ்லிம்களின் உணர்வுகளை புண்படுத்தும் வகையில் இருப்பதை சுட்டிக்காட்டினார். அதன் காரணமாகவே ஆரம்பத்திலிருந்தே முதல் இரண்டு வரிகள் மட்டும்தான் தேசபக்தி பாடலாக எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் இன்று மூன்று நிமிடம் பத்து வினாடிகள் கொண்ட முழு பாடலையும் கட்டாயமாக்குவது என்பது திட்டமிட்ட உள்நோக்கம் கொண்டது. முஸ்லிம்களின் அடிப்படை நம்பிக்கை தௌஹீத், அதாவது லா இலாஹ இல்லல்லா, அல்லாஹ்வை தவிர, இறைவனை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை என்பதே. நாம் நமது நாட்டை நேசிக்கிறோம், உயிரை விட அதிகமாக மதிக்கிறோம், அதை மாதரே வத்தன், தாய் நாடு என்கிறோம். ஆனால் பெற்றோரையோ இந்த நாட்டு மண்ணையோ நாம் வணங்குவதில்லை. வந்தே மாதரம் பாடலில் பாரத நாட்டை ஒரு தெய்வமாகவும் துர்க்கை அம்மனாகவும் உருவகப்படுத்தி அதற்கு செய்யப்படும் வழிபாட்டு முறைகள் விவரிக்கப்பட்டிருக்கு. இது இஸ்லாமிய சட்டப்படி ஷிர்கு, இணை வைத்தல். இது மிக பெரும் பாவம். ஒரு முஸ்லீம் தன் உயிரை விட மேலாக தனது ஈமானை, நம்பிக்கையை கருதுகிறான். எனவே இந்த பாடலை பாட வற்புறுத்துவது ஒரு முஸ்லீமை அவனது மத நம்பிக்கையிலிருந்து கட்டாயமாக விலக்கி வைப்பதற்கு சமம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் இருபத்தி ஐந்தாவது பிரிவு ஒவ்வொரு குடிமகனுக்கும் தனது மதத்தை பின்பற்றவும் அதன்படி நடக்கவும் முழு உரிமை வழங்கியிருக்கு. ஜனகணமன தேசிய கீதத்தை நாம் அனைவரும் மதிக்கிறோம். ஆனால் ஒரு மதசார்பற்ற நாட்டில் குறிப்பிட்ட ஒரு மதசாயல் கொண்ட ஒரு பாடலை மற்ற மதத்தவர் மீது திணிப்பது சட்டவிரோதமானது. Jamiat Ulama-e-Hind மற்றும் அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் ஆகிய அமைப்புகள் சுட்டிக்காட்டியபடி இது உச்ச நீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்புகளுக்கும் அரசியல் அமைப்பின் ஆன்மாவுக்கும் எதிரானது. இந்த சட்டத்தின் மூலம் பள்ளிகளில் காலை வழிபாட்டு கூட்டத்தில் முஸ்லிம் குழந்தைகள் இந்த பாடலை பாட வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். இது அவர்கள் மனதில் தங்களது மார்க்கத்தை பற்றிய குழப்பத்தை ஏற்படுத்தும். ஒரு ஜனநாயக நாட்டில் கல்வி நிலையங்களில் இத்தகைய மத ரீதியான திணிப்புகள் சமூக நல்லிணக்கத்தை குலைக்கும் செயல் இல்லையா? சிலர் கருதுவதைப் போல் இது தேர்தலுக்கான ஒரு துருப்புச்சீட்டாக கூட இருக்கலாம்.
முஸ்லிம்கள் இதை எதிர்க்கும் போது அதை வைத்து முஸ்லிம்களை தேச விரோதிகள் போல் சித்தரித்து அதை கோடி மீடியா மூலம் பூதாகரமாக்கி வரவுள்ள தேர்தல்களில் பெரும்பான்மை மக்களின் வாக்குகளை அணிதிரட்டுவதே பாஜகவின் திட்டம். இருப்பினும் நாம் மௌனமாக இருப்பதும் தீர்வாகாது. மில்லி கவுன்சில், ஜமாத்தே இஸ்லாமி மற்றும் உலமாக்கள் ஒன்றிணைந்து சட்ட ரீதியான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். நாம் உணர்ச்சி வசப்படாமல் சட்டத்தின் துணை கொண்டு நமது உரிமைகளை நிலைநாட்ட தீவிரமாக முயற்சிக்க வேண்டும். நாம் இந்த நாட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்த நாட்டின் விடுதலைக்காக முஸ்லிம்கள் சிந்திய ரத்தம் சரித்திரத்தில் பதிவாகி இருக்கிறது. ஆனால் தேசபக்தி என்பது ஒரு பாடலை பாடுவதில் மட்டும் கண்டிப்பாக கிடையாது. எமது மத நம்பிக்கையை விட்டு கொடுத்து தான் தேசபக்தியை நிரூபிக்க வேண்டும் என்பது அநீதியின் உச்சம். ஒன்றிய பாஜக அரசு இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதே ஒட்டுமொத்த இந்திய முஸ்லிம்களின் ஒரே கோரிக்கை. நமது உரிமைகளுக்காகவும் நமது அடுத்த தலைமுறையின் ஈமானை பாதுகாக்கவும் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து குரல் கொடுப்போம். இறைவன் நாடினால் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.